ஆதி திராவிடர் பழங்குடியின விவசாயிகளுக்கு கால்நடை தீவனப்புல் வளர்க்க ரூபாய் 10,000 மானியம். கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகம் மற்றும் ஆவின் நிறுவனத்தின் வாயிலாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின விவசாயிகளுக்கு ரூபாய் 10,000 மதிப்பிலான தீவனப்புல் வளர்க்க தேவையான பொருட்களை வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆவின் பால் உற்பத்தியை பெருக்கவும் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின விவசாயிகள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதும் தமிழக அரசு அறிவித்துள்ள திட்டத்தில் சேர ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தை சேர்ந்த சேர்ந்தவராக இருத்தல் அவசியம். பயனாளிகள் வயது வரம்பு 18 வயது முதல் 65 வயதுக்குட்பட்டவராக இருக்க வேண்டும். பிரதம பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும் அல்லது உறுப்பினராக சேர்ந்து கொள்ள வேண்டும். விருப்பமுள்ள தகுதியான விவசாயிகள் application.tahdco. என்ற தாட்கோ இணையதளத்தில் உரிய சான்றுகளுடன் விண்ணப்பிக்கலாம். பயனாளரை அரசு வழிகாட்டுதல்களின்படி அந்தந்த பகுதி கால்நடை உதவி மருத்துவர் தேர்வு செய்வார். தேர்வு செய்யப்படும் பயனாளர்களுக்கு தீவனப்புல் வளர்ப்பதற்கான விதை தொகுப்பு, புல்கற்றைகள் உட்பட தீவனப்புல் சாகுபடிக்கு தேவையான பயிற்சி கையேடுகள், கலைப்பயிற்சி ஆகிய வழங்கப்படும். மானிய தொகை ஏக்கருக்கு ரூபாய் 10,000 மதிப்புக்கு உட்பட்டதாக இருக்கும். தேவையான தீவனப்புல் விதைகளை தமிழ்நாடு கால்நடை பல்கலைக்கழகம் மற்றும் தமிழ்நாடு கால்நடை அறிவியல் பல்கலைக்கழக ஏற்பாடு செய்யும். திட்டத்தினை தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு இணையம் செயல்படும்.